இங்க எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கு. ஆனா என் கதையில நான் உருவாக்குன சாம்ராஜ்யம் நான் இல்லைனாலும் என் பேர் சொல்லும். என் கதையில இன்னும் நான் எழுத வேண்டியது நிறைய இருக்கு.
ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறீங்களா? உங்களுக்காகவே எழுதியிருக்கிறார் வள்ளுவர் ஒரு குறளை. கைவேல் களிரோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும். அதாவது தாங்கிட்ட இருக்கக்கூடிய இறுதி ஈட்டியையும் யானையை வீழ்த்துவதற்கு வீசிட்டு நிக்கும் பொழுது தான் மீது வந்து ஒரு ஈட்டி குத்திடுது. அதையும் எடுத்து தப்பிச்சு ஓடிடணும்னு ஓடாம மீண்டும் அதே களத்துல துணிச்சலோட தைரியத்தோட எவன் நிக்கிறானோ அவன் தான் சிறந்த போர் வீரன்ங்கிறார் வள்ளுவர். அதே போலதான் நம்ம இருக்கக்கூடிய துறை எதுவா வேணாலும் இருக்கட்டும், விளையாட்டு துறையா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும், அந்த துறையில நம்ம எவ்வளவு தூரம் இருக்கிறத வச்சுக்கிட்டு போராடுறதுக்கு தயாரா இருக்கோம், எவ்வளவு தூரம் இருக்கிறத இழக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். எந்த ஒன்றையும் இழக்காமல் பிரிதொன்றை அடையவே முடியாது. அதனால உங்க துறையில உங்களோட சக்சஸோட ஹைட்டுங்கிறது நீங்க எடுக்கக்கூடிய ரிஸ்கோட ஹைட்டை பொறுத்து தான் இருக்குது. உலகத்திலேயே ரொம்ப ரிஸ்கான நிலைமையில யார் இருக்காங்கன்னு கேட்டா எந்த ரிஸ்க்குமே எடுக்காதவங்க தான்ங்கிறாரு வள்ளுவர்.
நாளையில இருந்து உடனே ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
நாளையில இருந்து ஒன்றே செய், அதையும் நன்றே செய், அதையும் இன்றே செய்ன்னு சொல்லிருக்காங்கடா முன்னோர்கள்.